திரு ராமசுப்ரமணியன், இளைஞர்களை ஈர்க்குமா விஜயனுடைய இந்த ஆன்லைன் செயலி மூலமாக சேர்க்கை, உறுப்பினர் சேர்க்கை தொடக்கம் என்பது?
நான் பலமுறை சொல்லி இருக்கின்றேன், திரு விஜய் அவர்கள் அரசியல் வந்தது என்பது நல்ல விஷயம்தான். யாருன்னா யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அவர்களுடைய முத்திரையை பதிக்கலாம், மக்களை சென்று சேரலாம், அவர்களுடைய அபிமானத்தை பெறலாம், அதை ஓட்டாக மாற்றி வெற்றியும் கூட பெறலாம். இதெல்லாம் வந்து யாருமே தப்பு என்று சொல்ல மாட்டார்கள். இதெல்லாம் சகஜமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த விதத்தில் திரு விஜய் அவர்களுடைய முயற்சி என்பது வாழ்த்துக்கள். அவர் வெற்றி பெறலாம், வெற்றி பெற வேண்டும் என்பது எல்லாருடைய வாழ்த்தாகவும் இருக்கின்றது. அரசியலில் யார் வேணாலும் வரலாங்கிறது. இப்போ முதல்ல இந்த இவருடைய அந்த கருத்துக்கள், கொள்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், ஊழலை ஒழிக்க வேண்டும், இது மாதிரிலாம் சிலதெல்லாம் அந்த 3 பக்க ஸ்டேட்மெண்ட். அதை தவிர பெருசாக நமக்கு இப்போ வெளியில் ஒன்றும் தெரிஞ்சுதா எனக்கு தெரியலை. அந்த இதெல்லாம் வந்து எல்லாரும் பேசுறது தான் சார். எந்த கட்சியாக இருந்தாலும் யாரும் ஜாதிகள் எல்லையடி பாப்பா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு பேசுறதுங்கிறதெல்லாம் இயல்பாக எல்லா கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிற விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இவரும் அதை சொல்லுகின்றார். அப்புறம் ஊழலற்ற ஒரு தூய்மையான அரசியல் அப்படின்லாம் பேசுகின்றார். இது எல்லாருமே பேசக்கூடியதுதான். இது வந்து புதுசாக இவராக ஒன்றும் கண்டுபிடிக்கல. இது வந்து இயற்கையாக எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டியதுதான். இது ஒன்றும் விந்தையான ஒரு சமாச்சாரம், இவர் புதுசாக ஏதோ ஒன்று சொல்லிட்டாருன்னா ஒன்றும் கிடையாது. ஹேவிங் செட் that, ஒரு விஷயத்தை நாம் மறுக்கவே முடியாது. திரு விஜய் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கின்றது அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்கின்றது. இப்போ ஒன்றும் இல்லை. எல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் இப்போ 2011 அவங்க கண்டெஸ்ட் பண்ற நேரத்தில் இவங்களுடைய அந்த விஜயனுடைய அந்த ரசிகர்கள் பட்டாளம் ஒரு நல்ல எண்ணிக்கையோடு அவர்கள் அந்த அதிமுகவுக்கு ஆதரவு தந்தார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இப்போ இந்த உள்ளாட்சி தேர்தல்கள் அதில் இவர் அந்த கட்சின்னு சொல்லாமல் தனித்தனியாக நின்றார்கள், இவருடைய ஆசி பெற்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரும்பொழுது அதுலேயும் ஒரு சில பேர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இளைஞர்கள் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு அரசியல் நமக்கு எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்குமோ என்கின்ற ஒரு ஆர்வம் இப்படிலாம் பார்க்கும்பொழுது டெஃபினட்டா திரு விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல எண்ணிக்கையில இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கின்றது அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். ஆனா அது வந்து 2 கோடி பேராக மாறுமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இது வந்து அதோட இல்லாமல் ஆன்லைன்லாம் பார்த்துருக்கோம் சார், இன்னும் பார்க்காததே கிடையாது. Because இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆன்லைனில் மெம்பர்ஷிப் ஆரம்பிச்சதுங்கிறது பிஜேபி தான். அதில் ஒரே போகஸாக இருந்தது. அதாவது எல்லாரும் நம்ம சேர்ந்து விட வேண்டியது.
மிஸ்டு கால்
மிஸ்டு கால்ங்கிறது கொண்டு வந்தது அவங்க தான். அதை கொண்டு வந்து எல்லாம் சேர்ந்து விட யாராவது கேள்வியும் கிண்டலும் அவங்கவுங்க ஏதோ மிஸ்டு கால் கொடுத்துட்டு சேர்ந்துட்டேன் சேர்ந்துட்டேன். நான் கடைசியில் பார்த்தா அது எலெக்ஷன் போது ரிஃப்ளெக்டே ஆகலை. அது அப்போ தான் தெரிஞ்சது இதெல்லாம் வெறும் போகஸ்ன்னு. அதனால இப்போ இவர் என்ன 2 கோடின்னு இலக்கெல்லாம் வைத்துக்கணும். இப்போ ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க ஆல்ரெடி 2 கோடி பேர் சார், 2 கோடி இருக்கா இல்லைன்னு தெரியாது. ஆனால் it is a very strong party டெஃபினட்டா
2 கோடிக்கு மேலே உறுப்பினர் சேர்த்துட்டதா சொல்றாங்க. 2.25 கோடிக்கு மேலே உறுப்பினர் சேர்த்துட்டதா சொல்றாங்க.
சார்.
திமுகவும்
அதை சொல்லிட்டே இருக்கலாம் சார், நமக்கு தெரியாது சார். நீ உங்களால் அதுக்கு ஆதென்டிக்காக சொல்ல முடியுமா? டெஃபினட்டாக முடியாது. நண்பர் ஸ்ரீனிவாசன் வந்திருக்கார், அவரை கேளுங்க. அவரால் அந்த நிச்சயமாக 2000 கோடி வந்துருதா அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்லை, நீங்கள் அதை சொல்கிறத பார்த்தா சார், கடந்த ஜனவரி மாதம் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை 6 கோடியே 18 லட்சம் பேர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
எஸ், எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
இந்த 3 கட்சியுமே இந்த 6 கோடிக்கு தேர்தல் ஆணைய வாக்காளர் பட்டியலை விட கூடுதலாக தெரியுது. அப்போ மற்ற கட்சிகள் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருக்கின்றன.
அப்படிதான். அதான் சார், பாப்புலேஷனை விட அதிகமாக இருக்கும் போல இருக்கு சார்.
அதெல்லாம் எண்ணிக்கையை பார்த்தா பல மடங்கு போயிடும் போல இருக்க.
அதான் சார், மொத்த மக்கள் தொகை இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டு மக்கள் தொகை 8 கோடி பேருக்கு மேல இருக்குன்னு, அதை தாண்டியே இப்ப ஒரு ஒரு கட்சி எனக்கு இருக்கு எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம மக்கள் தொகையை விட மிக அதிகமாக இவருடைய கட்சியில எண்ணிக்கை அதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா இருக்கும் போல இருக்கு. பட் இதெல்லாம் வந்து ஒரு அதாவது ஒரு பிளேயிங் டு the gallery அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்காக இதெல்லாம் பேசிட்டு இருக்கு. டெஃபினட்டா DMK is a very very strong party, ADMK is a very strong party. அதெல்லாம் கேடர் பேஸ்டு பார்ட்டி. அவங்கெல்லாம் காலங்காலமாக அதே கட்சியில் இருக்கக்கூடியவர்கள். இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும், மிஸ்டர் சீமான் அவர் வந்து இளைஞர்களை நிறைய ஈர்த்து இருக்கின்றார்கள் என்பதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. அவருக்கு 5% இருக்கா, 6% இருக்கா, 7% இப்போ வரக்கூடிய தேர்தலில் அது நிச்சயமாக அது தெரிஞ்சு போகும். ஆகவே டெஃபினட்டா சீமானுக்கு நல்ல ஒரு எண்ணிக்கையில் இளைஞர் பட்டாளம் அதிகமாக இருக்கு. மற்றவங்கெல்லாம் இருக்காங்களான்னா அதுல சேருகின்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 3-4 வருஷம் கழிச்சு அவங்க போயிடுறாங்கிறது வேற. ஆனா புதுசு புதுசா இளைஞர்களை வந்து இளைஞர்கள் யாரை பார்க்கறாங்கன்னா திரு சீமானை பார்க்கின்றார்கள். இப்ப 2026 இவர் எலெக்ஷனை சந்திக்க போகின்றார். அதுக்கு முன்னாடி நாம இந்த மாதிரிலாம் ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ்ங்கிறது ரைட்டு. ஆனா இது வரைக்கும் இந்த கட்சியினுடைய கொள்கை, பொது தளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன அவருடைய கருத்துக்கள் அப்படின்லாம் ஒன்றும் தெரியாது.
சரி, பேசலாம் சார்.
அதனால இன்னைக்கு தற்காலிகமாக இது வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன் மாதிரி தோணலை மொழிய, இது வந்து உண்மையாகவே